Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சூர்யா வந்து அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. தாராமா மேபி அந்த காரில் போயிருக்காங்களா இல்லையான்னு நமக்கும் வந்து சந்தேகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த காரில் வந்து விசாரித்து பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு அந்த கார் டிரைவரோட அட்ரஸ்லாம் வந்து விசாரித்து கரெக்டாக வந்து அங்கே இடத்துல குடு குடுன்னு போயிட்டுருக்காங்க நம்ம சூர்யா. சார், நீங்கள் தாரா அம்மாவை யாரும் ஏற்றிட்டு போனீங்களா வயசானவங்களை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு காரில் பத்து பதினஞ்சு பேர் வருவாங்க சார். எல்லாரையும் வந்து பார்த்துக்கிறது என் வேலை இல்லை. அவங்க எங்கே போகணுன்னு சொல்கிறாங்களோ அங்கே கொண்டு போய் அவங்கள விட்டுறது தான் சார் என் வேலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த டிரைவரு. ஒரு பக்கம் நேத்தி இவங்க வந்தாங்களா உங்கள் காரில் ஃபோட்டோ வந்து காட்டி தாராம்மா ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. சார் எந்த லொக்கேஷன் சொல்லுங்கள் சார், அப்படி சொன்னாலே வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பர்டிகுலராக ஒரு லொக்கேஷன் வந்து சொல்கிறாங்க. தாராமா தான் அந்த காரில் வந்து வந்திருக்காங்க. இருப்பினும் வந்து டிரைவர் வந்து இல்லை சார், அந்த லொக்கேஷனில் வந்து இருபத்தஞ்சி வயசு பொண்ணு தான் சார் வந்து இறங்குனாங்க, யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உண்மை கொஞ்சம் பொய் கலந்து சொல்லி அந்த இடத்துல வந்து சூர்யா வந்து ஏமாற்றிடுறாங்க. அந்த இடத்துல கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியுமா? தெரியும் சார், இருபத்தஞ்சி வயசு டு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பொண்ணு தான் வந்து யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க, அவங்க கூட வந்து தலையில் வந்து சுருட்டு முடியாக வந்து இருந்தாங்கன்னு சொல்லி குண்டா பல்காக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, சரி அப்போனா தாராமா கிடையாது, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சூர்யா மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. சரி சார் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி சூர்யா வந்து வெளில போனதுக்கப்புறம் ரூம்லேருந்து தாராவும் சங்கரபாணி வராங்க அந்த இடத்துல. அவங்க வந்தோன்னா பரவாயில்லையா, நீ வந்து சூப்பராக வந்து நிறைவேற்றிட்ட, நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி நீ செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சூர்யா. ச்சே, அந்த அம்மா யாருன்னு கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஒருவேளை தாரா அம்மா நினச்சது கெஸ் பண்ணது எல்லாம் தப்பாயிடுச்சா, இல்லை இந்த டிரைவர் வந்து பொய் சொல்கிறானா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க அந்த டிரைவருக்கு. எப்பயாவது உனக்கு பணம் வேணும்னா தாராமாட்ட கேளு, ஆனால் எப்போதுமே வந்து நான் அந்த காரில் வந்து இந்த மாதிரி தாரா ஃபோட்டோ வந்து காட்டி யாரும் கேட்டாங்கன்னா இல்லைன்னு மட்டும்தான் சொல்லணும். மேடம் இந்த சொல்கிறதுக்கு ஒன்றரை லட்சமே அதிகம் மேடம், இது போதும் மேடம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. சங்கரபாணி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எங்கள் அக்கா வந்து காசு கொடுக்கறதுல கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டாங்க, அள்ளி கொடுப்பாங்கய்யா, வாங்கிக்கன்னா வாங்கிக்க, தேவைன்னா எதுவாக இருந்தாலும் அக்காட்ட கேளு, அவங்க சிறப்பாக வந்து செய்வாங்க, ஆனால் என்ன பண்ணுறது எனக்கு மட்டும்தான் தரமாட்டாங்கன்னு சங்கரபாணி வந்து நக்கல் பண்ணுறாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ஏமாற்றிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மாரி வந்து குழந்தைய வந்து தூக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க மாடியிலேருந்து. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம தாரா. ச்சே, இவளோட அட்டகாசம் தாங்க முடியலையே, இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் சங்கரபாணி அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்களா, அல்ல அது உங்களுக்கு ஏதாவது பண்ண போதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சிஸ்டர், சாரி சிஸ்டர் ஃப்ளோவில் வந்து உளறிட்டேங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க நம்ம சங்கரபாணி அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து, தேவி அம்மாவா நீங்கள், ஃபோட்டோவில் இருக்காங்கல்ல இவங்களும் தேவி அம்மா தான் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
பாட்டியை கூப்பிடுவோமா, பார்வதி பாட்டியை கூப்பிடுவோமான்னு சொல்லி அந்த இடத்துல மாறி வந்து பார்வதி பாட்டி பாட்டின்னு கத்துறாங்க. பார்த்தா ஒரு இடத்துல ஆஸ்னி வந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன பாட்டின்னு சொன்னால் இது வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சங்கரமணி வந்து கேட்கும்போது, சரி சித்தப்பா காமெடி பண்ணலாம் போதும், சும்மானு பேசாமல் நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு, பார்வதி பாட்டி நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. உங்கள் பையன் என்ன பண்ணுறாங்க, அவனும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி குட்டிகளாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆஸ்னியும் நம்ம சங்கரபாணியும். என்ன ஆச்சுன்னு சொல்லி ஜெகதீஷ் வந்து கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெகதீஷ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பப்போ வந்து வம்பிழுத்தா நோஸ் கட் பண்ணி விட்டுறணும்ல, அதை தான் பண்ணேன். சரி சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லும்போது சூர்யா எங்கே ரொம்ப நேரமாக ஆளை காணணுன்னா சூர்யா வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது சூர்யா வந்து சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, பிஸ்னஸ்லாம் வந்து சுமூகமாக தான் போயிட்டுருக்கு. பிஸ்னஸ்ன்னு சொன்னப்போ தானப்பா ஞாபகம் வந்துச்சு, அரவிந்த் வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட் வந்து எடுத்துகிட்டு வரேன், நான் இன்னமும் ஆளை காணோம், அவன் எடுத்துகிட்டு வந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக பண்ணுறானா இல்லையான்னு செக் பண்ணுன்னு சொன்னோன்னா அரவிந்த் மட்டும் ஒரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு அப்படி வராங்க. அப்படியே செக் பண்ணுறாங்க நம்ம ஜெகதீஷ், பரவாயில்லடா பிஸ்னஸை நீ ஒரு தேறிடுவ, கற்றுக்கிட்ட சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல அரவிந்த், உங்கள் அப்பாலாம் யாரையுமே வந்து பாராட்ட மாட்டாங்க, அப்படி பாராட்டுறாங்கன்னா உண்மையிலே பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. தாரா வந்து குழந்தையே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்னு சொல்லி ஆஸ்னி வந்து பேசுகிறாங்க. குழந்தையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், பாண்டியம்மா குழந்தையும் வந்து தூக்கியிருக்கீங்க, அதுக்கப்புறம் ஏன் குழந்தையும் தூக்கியிருக்கீங்க, ஆனால் இந்த தேவி குழந்தைய மட்டும் தூக்குனதே இல்லையே, தூக்க வேண்டியது தானே. ஐயோ ஆஸ்னி செம்மையாக கோத்து விட்டுச்சு சிஸ்டர், இப்போ சூர்யா வேற இருக்கான், நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது, குடுமாறி முதல்ல தாரா கிட்ட இந்த குழந்தைய வந்து தூக்க சொல்லுவோம், தூக்குனா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தாரா கிட்ட வந்து குழந்தைய வந்து கொடுக்க கொடுக்க வராங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் தான் இருக்கும். அந்த இடத்துல குழந்தைக்கும் நம்ம தாராக்கும் இடைவெளியில் அப்படியே இருந்து தாரா தள்ளி தள்ளி போகிறாங்க. சிஸ்டர் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு இன்றைக்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா போல இருக்குது நம்ம ஆஸ்னி, எப்படி நீங்கள் தப்பிக்க போகிறீங்கன்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏ குழந்தையன்னா நான் தூக்கக்கூடாது, நீங்கள் ஏன் தூக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுலாம் எனக்கு தெரியுது, ஏன்னா இது யாரோ பெற்ற குழந்தை தானே, நீங்கள் தூக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்ட மேனிக்கு வந்து தூக்கக்கூடாதுப்பா, தூக்குனா பிரச்சனையாயிடும், அதனால தான் சூர்யா நீ எதுக்கும் தப்பாக நினச்சிக்காத, ஒரு கைப்பட தான் இருக்கணும்னு. சரிம்மா நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கலங்கிற மாதிரி சூர்யா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து பெட்டி நிறையா வந்து புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. எதுக்காக புடவை எடுத்துகிட்டு வரா, துலாம்பாரத்துக்கு வந்து இது மாதிரி குழந்தைக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறாங்க போல இருக்குது, அந்த ஃபங்க்ஷனில் வந்து கட்டிக்கிறதுக்கு தான் புடவை வந்து ஒரு பத்து பதினஞ்சு புடவை வந்து வாங்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுறாங்க நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும். புடவை டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது துலாபாரமா, அதை வச்சு நான் எதுவும் செய்ய முடியுமான்னு சொல்லி ஒருத்தவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சரி மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக வந்து ஒரு இடத்துல வந்து பண்ணி வச்சிட்றேன்னு சொல்லிட்டு துலாம்பாரம் தராசு தட்டு இருக்குது, அதில் ஏதோ ஒருத்தவங்க என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து நைட் டைமில் வந்து கோயிலுக்கு வந்து வராங்க. தாரா, சங்கரபாணி, அப்புறம் இந்த துலாம்பாரத்தில் ஏதோ ஒரு செட்டப் வந்து பண்ண சொல்கிறாங்க போல இருக்கு. அந்த ஒரு நபரும் வந்து நிற்கிறாங்க. மேலே பாருங்கள் மேடம், என்னப்பா இருக்குது மேலே, தராசு முள்ளு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கே எதுவும் தெரியல, இதில் தான் வித்தை வந்து பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பாருங்கள் மேடம் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒயர் வந்து அந்த இதில் வந்து பட்டுக்கிட்டு இருக்கு. என்னப்பா அந்த ஒயர் வந்து பட்டுக்கிட்டு இருக்கு, இது சாதாரண ஒயர் இல்லை, ஸ்பெஷலான ஒயரு, இதை வச்சு தான் நான் காரியத்தையே ஸ்பெஷலாக வந்து முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெரியவே இல்லை. ஒரு சைடு வந்து வெயிட்டு ஏற ஏற முள் மாட்டுக்கும் அப்படியே வந்து அந்த ஒயரை வந்து தொடும். அந்த ஒயரை தொட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு எது எது நடக்கணுமோ அதெல்லாம் சிறப்பாக வந்து நடந்துடும் மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, அப்போனா இதோட இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மேலே பூ வந்து போயிட்டுருக்கு பாருங்கள் மேடம், நான் வந்து மாலை மாதிரி டிசைன் தோரணம் மாதிரி கட்டியிருக்கேன்ல, அந்த தோரணத்துக்குள்ளே தான் அப்படியே வந்து லைன் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, ஓகே ஓகேன்னொன்னே அப்படியே ஃபோக்கஸ் வந்து பண்ணி பார்க்குறாங்க. ஓகே, என்னால் இதை தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து என்ன நடக்குங்கிற விஷயத்த வந்து அப்படியே சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ சூப்பர் சங்கரபாணி, நீயும் புத்திசாலி தானே, இதெல்லாம் சாதாரண சயின்ஸ் சிஸ்டர், இது கூட தெரியாதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து இதுக்கான இது எங்கப்பா இருக்குது சுவிட்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த சுவிட்ச் இருக்கிற லொக்கேஷன் வந்து காட்டுறாங்க. காட்டி முடிச்சோன்னு வந்து அப்படியே இங்கே வராங்க. இங்கே வெயிட்டு வந்து கட்டையை வச்சு அமுக்க அமுக்க இந்த முள் வந்து அப்படியே அந்த ஒயரில் வந்து படுது. ஒயரில் பட்டோன்னா பார்த்தீங்களா, இப்போ லைட் எரியல, இப்போ லைட் எரியுது பார்த்தீங்களா, இதுதான் வித்தியாசம் சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர், சூப்பராக வந்து வேலையை வந்து கணக்கச்சிதமாக முடிச்சிருக்காப்புல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க. சங்கரபாணி காசு குடுறா அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு நான் போகும்போது சுவிட்சை வந்து அணைச்சிட்றேன், நீங்கள் பார்த்துக்கங்க, சுவிட்சை வந்து யார் போட போகிறீங்க, சங்கரபாணி நீங்கள் தானே போட போகிறீங்க, இன்னொரு வாட்டி சுவிட்சை காட்டிடுறேன்னு சொல்லிட்டு இதுதான் சுவிட்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சிஸ்டர் சிறப்பாக வந்து செஞ்சிடலாம், எதுக்கும் நம்ம கவலைப்பட வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஆமாம், ஹாசினி ஒரு வாட்டி தூக்க சொல்லிடுவாள்னு நினச்சி ரொம்பவே பயந்துட்டேன். கடைசியில் வந்து யார் பண்ண புண்ணியமோ நான் வந்து தப்பிச்சிட்டது ரொம்பவே பெரிய விஷயம். அதனால தான் இதை வந்து கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா.